இங்கு கவனிங்கம்மா. ஆற்றங்கரையின் ஓரத்திலே அரச மரம் ஒன்று பூத்திருக்கு. அரச மரத்தின் பூப்பறிக்க அணில் பிள்ளை ஒன்று தாவியது. அணில் பிள்ளை அது தடுமாறி ஆற்று நீரினில் விழுந்திருச்சு. ஆற்று நீரினில் நீர் பெருகி ஆற்று வெள்ளமாய் ஓடியது. ஆற்று வெள்ளத்தின் நடுவினிலே அன்ன பறவையும் நீந்தியது. அன்ன பறவையும் நீந்தி வந்து அணில் பிள்ளையை கவ்வியது. அணில் பிள்ளையை கவ்வி வந்து ஆற்றங்கரையில் தள்ளியது. ஆற்றங்கரை வந்த அணில் பிள்ளை அரச மரம் நோக்கி ஓடியது. அரச மரத்தின் பூ பறிக்க அணில் பிள்ளை அது தாவியது. அரச மரத்தின் பூ பறிக்க அணில் பிள்ளை தாவியது.